மார்க்க அடிப்படையில் ஜகாத் 2.5% கொடுத்து விட்டாலும் வருமான வரியும் செலுத்த வேண்டுமா? இந்த இக்கட்டான சூழ்நிலையில் ஹலாலான வழியில் Tax எவ்வாறு குறைப்பது அல்லது எவ்வாறு Tax-exemtion பெறுவது, வரி விலக்கு பெறுவதுன்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2388. அதாவது இந்த ஜக்காத்து என்பது இஸ்லாத்தில் உள்ள கடமையாக இருக்குது. அது எல்லாத்து மேலேயும் கடமை கிடையாது. எவர் ஒரு இடத்துல 720 கிராம் அளவிலான வெள்ளியோ அல்லது அதற்கு நிகரான காசு பணம் சொத்தோ அல்லது பொருளோ எதாக இருந்தாலும் சரி, அவர் வந்து 2.5% அதில் கொடுக்கணும். 100 ரூபாய்க்கு 2000 ரூபா கொடுக்கணும். இது இஸ்லாத்தில் உள்ள கடமை. உலகத்தில் நாம் எந்த நாட்டில் வாழ்கிறோமோ அந்தந்த நாட்டிலன்ட்டு ஒரு வரி இருக்கும். அந்த வரிங்கிறது வேற. இப்போ நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் 5% ஆரம்பித்து 10, 15, 20, 30% வரைக்கும் என்ன செய்யுது வரிங்கிறது இருக்குது வருமானத்திற்கு ஏற்ப. இதையே வந்து நம்ம இதோட முடிச்சு போட முடியாது. இப்போ உங்களுடைய கேள்வி கூட ஒரு ஏதோ ஒரு இஸ்லாமிய நாட்டில், அதுவும் ஷரியத்தை பின்பற்றக்கூடிய இஸ்லாமிய நாட்டில் இருப்போமே ஆனால் அவர் வேணால் இந்த மாதிரி என்ன செய்யலாம், ஆனால் அந்த மாதிரி கேள்வி கேட்க வாய்ப்பு உண்டு. எப்படி நாம் ஜக்காத்தை 2.5% கொடுத்துட்டு திருப்பியும் வருமானம் வரின்ட்டு வேற கேட்குறீங்களப்பா அப்படின்ட்டு அந்த பதிலுங்கிறது வேற. இப்படி ஒரு கேள்விங்கிறது அப்போ வேணால் இழலாம். ஆனால் நாம் வாழ்கிறது வந்து எப்படிப்பட்ட ஒரு செட்டப்பின் கீழே வாழ்கிறோம். அப்போ இந்த மாதிரி இது அதாவது ஜக்காத்துங்கிறது தக்குவாவும் நம்ம ஈமானும் கொண்ட ஒரு மனிதன் வந்துட்டு செய்யக்கூடிய ஒரு இஸ்லாத்தில் உள்ள கடமையாக இருக்குது. இந்த வரிங்கிறது வந்துட்டு தான் நான் வந்து 2.5% வந்து ஜக்காத் தான் கொடுத்துட்றேனே, அப்புறம் எதுக்கு வரி எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கிற நாட்டில் கேட்க முடியுமா? அப்படி கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நாம் வந்து ஜக்காத்துங்கிறது வந்து நம்மளுக்கு வரி பிடித்தம் போக நமக்கு வரக்கூடிய அந்த சேலரிக்கு தான் நம்ம கொடுக்கணும். மிக முக்கியமாக இதில் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னாக்கா, ஜக்காத்தாக இருந்தாலும் சரி அல்லது டேக்ஸாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே நம்ம கையிலேருந்து காசு தான் போகுது. ஆனால் ஜக்காத் அப்படிங்கும்போது வந்து நம்ம மனம் விருப்பத்தோடு நாம் வந்துட்டு கொடுக்க பழகணும். அப்படி தான் அல்லாஹ்வுடைய அந்த அந்த சட்டத்திட்டங்களும் இருக்குது. ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் போயிட்டு எல்லாம் எங்கே போய் அப்படியே பணத்தை போய் எங்கேயோ போய் போட்டுட்டு போ அப்படிங்கிறது இல்லை. ஏழை எளியவர்களுக்கு கொடுங்க, கடன்பட்டவராக இருக்கிறாங்களா அவங்களுக்கு கொடுங்க. இப்போ நபிசாசம் காலத்தில் வந்து அடிமைகள் இருந்தாங்க, அடிமை விடுவிக்கிறதுக்காக கொடுங்க. இந்த மாதிரியான காரியங்களுக்கு அல்லாஹ் வந்துட்டு என்ன செய்யறான்னா ஜக்காத்து கொடுங்கிறான். அப்படி கொடுப்போமே ஆனால் ஒரு மன நிம்மதி வரும், ஒரு மன சந்தோஷம் வரும், திருப்தி வரும். கடமை நிறைவேற்றுவதும் போக மனிதன் என்ற அடிப்படையில் மற்றவருக்கு உதவி செய்து அவங்க நம்மளால அவங்க அடுத்த நிலைக்கு செல்றாங்க அல்லது அவங்களுடைய கஷ்டம் நீங்குது அப்படின்னா ஒரு சந்தோஷம் ஏற்படும். வரிங்கிறது அப்படி கிடையாது. எனவே இதே வந்து அதோட நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, முடிச்சு போட்டுறக்கூடாது. நம்ம வரி கொடுத்தோன்னா அதுல இருந்து மணிமண்டபம் கட்டுறான், அதுல இருந்து தான் வந்து என்ன செய்யறான், சிலைகளை கட்டுறது தலைவர்களுக்கு அது இதுன்ட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ இது கொடுக்கும்போது நமக்கு மன திருப்தி சந்தோஷம் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் வரிங்கிறது அப்படி கிடையாது. ஆனால் அதனால நம்ம இதே ரெண்டும் முடிச்சு போட முடியாது. அடுத்து மிக முக்கியமான உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னாக்கா, ஹலாலான வழியில் Tax எவ்வாறு குறைப்பது, Tax-exemtion கேட்குறீங்க. இது வந்து சம்மந்தப்பட்ட ஒரு நல்ல ஒரு அக்கௌண்டன்ட்டு, ஒரு ஆடிட்டர் இடத்துல நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. நாம் வந்துட்டு இங்கே வந்து இஸ்லாத்தின் அடிப்படையில் உள்ள கேள்விகளுக்கு தான் நம்ம என்ன செய்ய முடியும், பதில் சொல்ல முடியும். அதுவும் வந்து நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஹலாலான வழியில் Tax-exemtion பண்ணுறதெல்லாம் நம்மளுக்கு கிடையாது. பல்வேறு வகையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் அது நம்ம தெரிஞ்ச வரைக்கும் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா அது வந்து ஹராமானதான். Fixed deposit, post office time deposit, Kisan Vikas Patra அப்படி இப்படின்னு என்னென்னமோ வச்சிருக்கிறாங்க. சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம் எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஆமடைஞ்ச வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்ற ரீதியில் போனாலும் அதில் வந்துட்டு என்ன செய்யுதுன்னா வட்டிங்கிறது இருக்குது. எனவே எனக்கு தெரிஞ்சு அப்படி கிடையாது. நீங்கள் என்ன செய்யலாம்னா, நம்ம நல்லா இது விஷயத்தில் நல்ல அறிவு படைத்த ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒரு ஆடிட்டரை வந்து அக்கௌண்டன்ட் நீங்கள் என்ன செய்யலாம், தொடர்பு கொண்டு என்ன எப்படி நம்ம வந்து கொஞ்சம் டேக்ஸை எப்படி குறைச்சிக்க முடியுமா அது அப்படிங்கிற மாதிரி அவரிடத்துல ஆலோசனை பெறுவது தான் உங்களுக்கு தேவையான அந்த சொல்யூஷனும் கிடைக்கும். நம்மளிடத்துல கேட்பது வந்துட்டு உங்களுக்கு முழுமையான சொல்யூஷன் கிடைக்காது. ஏன்னா அதில் உள்ள நுணுக்கங்களை தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு மார்க்கத்தையும் அறிந்த ஒரு முஸ்லீம் ப்ராக்டிசிங் அக்கௌண்டன்ட் ஒரு ஆடிட்டரை வந்துட்டு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இன்ஷால்லா உங்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும்.